ஒச்சாயி கிழவி அப்படின்ற ஒரு சிறுகதை, ரோசியும் பூனைக்குட்டியும் அப்படிங்கிற ஒரு சிறுகதை தொகுப்பிலிருந்து. மூடி இருந்த கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது ஒச்சாயி கிழவிக்கு. தன்னுடைய கணவரோட அவங்க வாழ்ந்த வாழ்க்கையை நினச்சி பார்க்குறாங்க. ரொம்பவே பிரம்மாண்டமான ஒரு வீடு, அரண்மனை மாதிரியான ஒரு வீடு. அந்த கிராமத்திலேயே இவர்களுடைய வீடு தான் மிகப்பெரிய வீடு. நல்ல ஒரு பண்ணையார் மாதிரியான வாழ்க்கை. ஊரு ஊரில் யாருக்கு திருமணம் அப்படின்னு சொன்னாலும் இவர் தான் வந்து தாலி எடுத்து கொடுப்பாரு. அதே மாதிரி பிறக்கிற குழந்தை, எல்லா குழந்தைகளுக்கும் பதினாறு அப்படிங்கிற ஒரு விஷயம் செய்வாங்க இல்லையா? அன்னைக்கு முதல் சீராக இவங்களுடைய சீர் தான் அங்கே போய்கிட்டு இருக்கும். இப்படி வாழ்ந்த அவர்களுடைய வாழ்க்கையில் வந்து குழந்தை அப்படிங்கிறது வந்து இல்லாமையே இருந்துச்சு. அதுக்கப்புறம் திடீர்னு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு மே அப்புறம் ஒரு குழந்தை பிறந்தோடனே அந்த குழந்தைய வளர்த்து அது இப்போ பெரிய குழந்தையாயிடுச்சு. அவருக்கு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணுறாங்க. அப்போ வந்து பணம், வசதி, பேர், புகழ் எல்லாமே இருக்கிற ஒரு குடும்பம் இவங்க குடும்பம் அப்படிங்கிறதுனால நல்ல பெரிய இடத்துலேருந்து பொண்ணு வருது. பெரிய வீட்டு பொண்ணுன்னா எப்படி இருக்கும், அது வந்து இந்த கிராமத்தில் என்னால் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் பிரச்சனைகளை எல்லாம் கிளப்பி விட்டு கணவரை வந்து டவுனோட கூட்டிகிட்டு போயிடுறாங்க, சென்னையோட போயிடுறாங்க. சென்னையில் போய் இருந்துட்டு அந்த பிள்ளை வந்து மொதல் குழந்த பிறக்குது. குழந்த பிறந்து அம்மா வீட்டிலேருந்து தனி குடித்தனம் வரும்போது அந்த அவனால் பார்த்துக்க முடியல, ஏன்னா அவங்களும் வேலைக்கு போகணும். அப்போ வந்து இந்த பையன் வந்து ஒரு நாள் திடீர்னு ரெண்டு பேரும் வராங்க. வந்து அம்மா அந்த வந்து நீ வந்து சென்னையோட வந்துடுமா அப்படின்னு சொல்லி கூப்பிட்றாங்க. இல்லை இல்லை என்னால் வர முடியாது, அப்பாவை பார்க்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி இவங்க சமாதானம் பண்ணி விட்டு அனுப்பிடுறாங்க. அப்படி இருக்கும்போது இதெல்லாம் ரொம்ப அந்த பண்ணையாருக்கு வந்து ரொம்பவே மனசுக்குள்ளே கஷ்டமாக இருக்குது. என்னடா அது, நம்ம பிள்ளை ஒரே பிள்ளை நம்மளோட இருக்கும்னு நினச்சோம், இல்லையே. நிதர்சனங்கள் சில சமயம் பெரியவங்களுக்கு புரியாது. அதை வந்து வலியாக அவங்க வந்து தாங்கிக்குவாங்க. அந்த மாதிரியான ஒரு பெரிய தாக்கத்தில் அவருக்கு திடீர்னு ஹார்ட் அட்டாக் வந்து செத்து போயிடுறாரு. மரணத்துக்கு பிள்ளைங்க வராங்க, எல்லா விஷயங்களும் முடியுது. முடிஞ்சு இந்த அம்மா வந்து அப்படி உடஞ்சி போய் உட்காந்து கிடக்குறாங்க. அப்போ வந்து அப்பையும் அவன் தான் சொல்கிறாம்மா, வீட்டு வீடு நிலம்லாம் விற்றுட்டு இன்னுமே யார் இருக்கா, அப்பா பார்க்கணுன்னு சொன்னீங்க, இப்போ எல்லாத்தையும் விற்றுட்டு நீங்கள் என் கூட வந்துடுங்க அப்படின்னு சொல்லி. முடியவே முடியாது, இது நான் வாழ்ந்த வீடு, இங்கே என்ன தேடிக்கிட்டு நிறைய பேர் வருவாங்க, ஸோ நான் வந்து வரமாட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்லிடுறாங்க.
அப்போ கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்து அலுத்து போய் அந்த பிள்ளையும் ஊரை பார்க்க கிளம்பிடுது. கிளம்பினோன்னே இவங்க வந்து தனியாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் தனியாக வாழ்ந்துட்டு இருந்தால் கூட இவங்களுக்கு வந்து இங்கே எல்லாருமே நல்ல பழக்கம் இல்லையா, எல்லாரும் வராங்க போகிறாங்க, மறுபடியும் இவங்களுடைய ராஜாங்கமாக ஓங்குது, இவங்களை தான் கூப்பிட்டு எல்லா நல்லா வாழ்ந்தவங்க, அதனால் வந்து இவங்க தான் எல்லாமே செய்யணும் அப்படின்னு சொல்லி இவங்களை தான் கூப்பிட்றாங்க. நான் அதாவது எல்லாருக்குமே அவங்கவுங்களுடைய சுய அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். தான் இன்னொருத்தர் சாராமல் இருக்கணும் அப்படின்னு தான் எல்லாருமே விரும்புவாங்க. அது மாதிரி இவங்க வந்து இவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட ஒரு வாழ்க்கையில் இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது பையன் மறுபடியும் வரான் லீவுக்கு வந்து, அம்மா நாங்கள் சொல்கிறதே நீங்கள் கேட்க மாட்டேங்கிறீங்க, நான் வந்து அங்கே வந்து ஒரு புது வீடு கட்டிகிட்ருக்கேன், எனக்கு கொஞ்சம் பணம் வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறான். பணம்லாம் என்கிட்ட இல்லைப்பா, அப்பா செத்தப்பவே எல்லா பேங்க் அக்கௌண்ட்டு எல்லாத்தையும் வந்து இவர் க்ளோஸ் பண்ணிடுவார். க்ளோஸ் பண்ணி நீ எடுத்துகிட்டு போயிட்ட, இப்போ இருக்கிறத வச்சுக்கிட்டு நான் பார்த்துக்கிட்டு இருக்கேன், இத்தே பெரிய வீடு உங்களுக்கு எதுக்கு, இதை விற்றுட்டு நம்ம வந்து சென்னையோடு போயிடலாம், நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிட்டோன்னா, இல்லை இல்லை என்னால் அது முடியாது, வேணா ஒரு பத்து நாளைக்கு வந்து இருக்கிறேன் முதல்ல பார்த்துக்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து நாளைக்கு போய் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களுக்கு அங்கே இருக்கவே முடியல. சென்னை வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஒரு கூண்டுக்குள்ளே போட்டு அடைச்சி வைக்கிற மாதிரி தான் இருக்கும். கிராமத்தில் வாழ்ந்தவங்களுக்கு சென்னை வாழ்க்கை நிச்சயமாக பிடிக்காது. போய் இருந்து பார்க்குறாங்க, இவங்களுக்கு மூச்சு முட்டுற மாதிரி இருக்குது. ஐயோ என்னடா அது, எல்லாருமே யாரும் யாரோடையும் பேச மாட்டேங்கிறாங்க, எல்லாரும் ஏதோ ஒரு கையில் ஒரு டப்பா ஒன்று வச்சுக்கிட்டு அதுலேயே பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ இவங்க சண்டையும் போடுறாங்க. என்னடா புருஷன் பொண்டாட்டி கூட பேசிக்க மாட்டேங்கிறீங்க, நீ ஒரு இதில் உட்காந்துட்ருக்க, அவள் ஒரு க க ஃபோனை வச்சுக்கிட்டு உட்காந்துட்ருக்குறா, இப்படிலாம் வாழ்ந்தால் எப்பட்றா அது, ஒருத்தருக்கு ஒருத்தர் மனசு விட்டு பேசிக்க மாட்டீங்களா அப்படின்னு. ஆனால் இவங்களுக்கு அந்த பேர குழந்தைங்க ரொம்ப ஆசையாக இருக்கிறாங்க. அதனால ஒரு பத்து நாள் தாக்கு பிடிச்சி இன்னமே என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஓடி வந்துடுறாங்க. இப்படி இருக்கும்போது மறுபடியும் இந்த பிள்ளை வருது. ஏன்னா அவருக்கு பணம் தேவை இருக்குது, அதனால் வராங்க. வந்து ரொம்ப கெஞ்சுறான், நீங்கள் வந்து தான் ஆகணும், இங்கெல்லாம் வந்து இவ்வளோ பெரிய வீட்டை வச்சுக்கிட்டு உங்களால் மெயின்டைன் பண்ண முடியாது, நிலம்லாம் எதுக்கு இருக்குதுன்னு நினச்சிட்டு இருக்கீங்க, அவன் அவன் திங்கிறான், எவனா கொண்டாந்து உங்களுக்கு வந்து ஒழுங்காக குத்த இது கொடுக்குறானா, நெல் கொடுக்குறானா, போகிறானா வரானான்னு கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டு பேசுகிறான். அப்பையும் இவங்க வந்து இல்லைடா இன்னும் கொஞ்சம் நாள் ஆகட்டும், நான் இங்கே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அவன் என்ன செய்கிறான், சத்தம் போடாமல் போயிட்டு வீட்டையும் நிலத்தையும் வித்துறான். இது வந்து தெரிஞ்சோன்னே இந்த அம்மா ஒச்சாயி பாட்டிக்கு வந்து அப்படியே சகலமும் நொறுங்கிடுது. தான் வாழ்ந்த வீடு ஐயோ யாரை கேட்டு நீ வித்த அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறா. திட்டினோன்னே யாரை கேட்கணும், நான் வந்து யாரையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறான், என் பேரில் இருக்குது, நான் விற்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோன்னே, நான் அவனுக்கு கையெழுத்து போட்டு கொடுத்தது தப்பு, சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே படுத்துடுறாங்க. படுத்தோடனே ம மருமகளுக்கும் ஒரே டென்ஷன் ஆகுது, பிள்ளைக்கும் ஒரே டென்ஷன் ஆகுது. வந்து ஆனால் வீட்டை வாங்கினோம், இந்த அம்மாவை காலி பண்ண சொல்லலை, நீங்கள் எவ்வளோ நாள் இருக்கணுமோ நீங்கள் இருங்கம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க. அவங்கெல்லாம் கிளம்பி போயிடுறாங்க. இந்த அம்மா இருக்கிறாங்க கொஞ்ச நாள் அப்படியே வந்து. ஆனாலும் வந்து இவங்களுக்கு மனசு கேட்கல, என்னடா அது யாரோ ஒருத்தவங்க வாங்கிட்டாங்க, அந்த வீட்டில் நம்ம எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு மூட்டை முடிச்செல்லாம் கட்டி எடுத்துக்கிட்டு அப்படியே போகிறாங்க. அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. இவங்களுக்கு ரொம்ப மயக்கமாக வந்து ஒரு இடத்துல மயங்கி விழுந்துடுறாங்க. அப்போ அந்த இடத்துக்கு எதேச்சியாக ஒரு முதியோர் இல்லம் நடத்துகிற ஒரு நிர்வாகி நடந்து வந்துட்டுருக்கிறாரு. அப்போ எல்லோரும் கும்பலாக நிற்கிறத பார்த்துட்டு வந்து பார்க்குறாங்க. பார்த்தோன்னே தண்ணியெல்லாம் தெளித்து யாரும்மா நீங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, நான் வந்து ஒரு அனாதை அப்படின்னு சொல்லி இந்த அம்மா சொல்கிறாங்க. சொன்னோன்னே அவர் வந்து சரி நாங்கள் வந்து முதியோர் இல்லம் தான் நடத்துகிறோம், எங் எங்கள் கூட வந்துடுறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே சரி அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு எனக்கு யாரும் இல்லை அப்படின்னு எழுதி கொடுத்து அந்த முதியோர் இடத்துல சேர்ந்துடுறாங்க. கொஞ்ச நாள் அப்படியே ரூமுக்குள்ளேயே இருக்கிறாங்க. சாப்பிட்றதுக்கு எல்லோரும் வலியுறுத்தி கூப்பிட்டா தான் போய் சாப்பிட்றாங்க. எப்படி வந்து ரொம்ப ஒடுங்கி போய் கிடக்குறாங்க. இந்த அம்மாவை எப்படி வெளில கொண்டு வர்றதுன்னு தெரியல. ஏன்னா அந்த நிர்வாகி உண்மையிலே ரொம்ப நல்ல மனுஷன். அவர் வந்து தவிக்கிறாரு. ரொம்ப பெரிய நல்ல குடும்பத்தில் வாழ்ந்த ஒரு மனுஷி மாதிரி தெரியுது, ஆனால் இப்போ இவ்வளோ உடஞ்சி போய் கிடக்குறாங்களே, இவங்களை எப்படி கொண்டு வர்றதுன்னு தெரியலையே அப்படின்னு தவிச்சிட்டு கிடக்குறாங்க. அப்போ திடீர்னு ஒரு நாள் நடு ராத்திரி ஒரு பன்னெண்டு மணிக்கு ஒரு ஒரு சத்தம் கேட்குது. உடனே எல்லாம் அடித்து பிடிச்சி கெஞ்சி ஓடி வராங்க. அப்போ அந்த நிர்வாகியோட மனைவிக்கு வந்து பிரசவ வலி எடுக்குது. உடனே வந்து எல்லாரும் ஓடி வராங்க. இந்த அம்மா காதுலேயும் அது விழுது. இந்த அம்மாவும் எந்திச்சு வெளியில் வராங்க. இப்போ பார்த்தீங்கன்னா வெளியில் சோன்னு மழை, கடுமையான மழை, அவ்வளவு காற்று அடிக்குது. யாராலும் இந்தாண்ட இந்தாண்ட நவுற முடியல. இவர் தொலைபேசி செஞ்சு செஞ்சு பார்க்குறாரு, ஆட்டோ வரமாட்டேங்குது, வேன் இல்லை, இப்படி வந்து பல பிரச்சனைகள் இருந்தோட அந்த பொண்ணு பொண்ணாக கதறி துடிக்குது. அப்போ இவங்க என்ன செய்கிறாங்க, எல்லாரும் நவருங்க, நீங்கள் எல்லாம் தானே போங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணை ஒரு ரூமுக்கு அழைச்சிட்டு போயிட்டு பிரசவம் பார்க்குறாங்க. ரொம்ப அழகாக ஒரு பொன் குழந்தை பிறக்குது. பிறந்தோடனே அந்த குழந்தைய தூக்கிட்டு வெளியில் வந்து உனக்கு பொன் குழந்தை பிறந்திருக்கப்பா அப்படின்னு சொன்னோன்னே அவர் அப்படியே அப்பாடான்னு பெருமூச்சு விட்டு நீங்கள் எங்கள் தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழறாரு. விழுந்தோடனே இதெல்லாம் எங்கள் ஊரில் ரொம்ப சர்வ சாதாரணம், நான் நிறைய பேருக்கு பிரசவம் பார்த்த கை இது அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்கிறாங்க. சொன்னோன்னே மறுபடியும் இவங்களுக்கு வந்து அந்த குழந்தைய பார்த்துக்கிறது, வேறு யார் பக்கத்து பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லைன்னா அவங்களுக்கு வைத்தியம் செய்ய, பாட்டி வைத்தியம் தெரியும் இல்லைங்களா, ஸோ அது மாதிரி செய்கிறதுன்னு சொல்லிட்டு இவங்களோட வாழ்க்கை மறுபடியும் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிடுது. அப்போ வந்து ஒரு நாள் நிறைய பேர் வந்து இந்த சாப்பாடெலாம் போடுவாங்க இல்லையா பிறந்த நாளுக்கு. அப்பா எங்கள் அப்பாவுக்கு பிறந்த நாள் நான் எல்லாருக்கும் சாப்பாடு போடணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சொன்னோன்னே சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பேரெல்லாம் எழுதிக்கிறாங்க. இது ப இது பண்ணிக்கிட்டு நீங்கள் நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சொன்னால் அவங்க போயிடுறாங்க. அது மாதிரி வந்து எல்லாருக்கும் நான் புடவையை எடுத்து கொடுக்குறேன், தாத்தாக்கெலாம் வந்து வேட்டி எடுத்து கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் வந்து ஒரு பெரிய செலவு அவர் ஒத்துக்கிறார். அப்போ அந்த நிர்வாகி வந்து இந்த அம்மா கிட்ட சொல்கிறாங்க, அந்த நாளாக அவர் வந்து நம்ம எல்லாருக்கும் மூணு வேளைக்கும் சாப்பாடு போடுறாரு, எல்லாருக்கும் வந்து இதெல்லாம் எடுத்து கொடுக்குறாரு. நான் இங்கே வந்து வாட்டர் பியூரிஃபை கேட்டேன், அதுவும் எனக்கு வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாருமா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே இந்த அம்மாவும் ரொம்ப சந்தோஷப்படுது. பரவாயில்ல, இப்படிப்பட்ட மனுஷங்களாம் இருக்கிறதோட்டு தான்ப்பா நாடு கொஞ்சமாவது நல்லா இருக்குது, பரவாயில்ல அந்த பிள்ளை நல்லா இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இவங்களும் சொல்கிறாங்க. சொல்லிவிட்டு மறுநாள் காலையில் இவங்க வந்து இந்த தோட்டத்தில் பூவெல்லாம் பறிச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு கார் வந்து நிற்கிது. அந்த காருலேருந்து இறங்குறத பார்த்தாக்கா இவர் இவங்களோட புள்ள புள்ளையும் மருமக பேரன் பேத்தி எல்லாம் இறங்குது. அதை பார்த்தோன்னே, ஓ இவங்க தான் இன்றைக்கி சாப்பாடு போடுறாங்க. அப்போ தான் இவங்க கணவர் ஞாபகம் வருது, இன்றைக்கி தானே அவருக்கு பிறந்த நாள், பரவாயில்ல நம்மளை மறந்தாலும் நம்ம வீட்டுக்காரையாவது அப்பாவையாவது மறக்காமல் இருக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே மெதுவாக நகர்ந்து போய் இவங்களுடைய அறைக்குள்ளே போயிடுறாங்க. காலையில் டிஃபன் அங்கே வேலை நடந்துகிட்ருக்கு, டிஃபன் எல்லாருக்கும் போடுறாங்க. அப்போ நிர்வாகி பார்க்குறது எங்கே இவங்களை காணோமே அப்படின்னு சொல்லிட்டு ரூமில் வந்து அம்மா நீங்களும் வாங்க எல்லாருக்கும், ஏன்னா இவங்க தான் ப்ரேயர்லாம் பண்ணுவாங்க, ப்ரேயர் பண்ணணும் நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே, இங்கே பாருப்பா நான் வரமாட்டேன், நீ வேறு யாரையாவது வச்சு ப்ரேயர் பண்ண அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சொன்னோன்னே, இல்லைம்மா நீங்கள் வந்தால் தான் நல்லாயிருக்கும், அவங்களுக்கும் நீங்கள் வந்து ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. சொன்னோன்னே உங்களுக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி கோபமாக ஆகிட்டு, இங்கே பாரு நான் என்ன சொல்கிறேனோ அதை நீ கேளு, இல்லை நாங்கள் வரணும் அப்படின்னு சொல்லி நீ கட்டாயப்படுத்தினீன்னா நான் இந்த பாரு மூட்டை முடிச்செல்லாம் கட்டி வச்சிட்டேன், டக்குன்னு கிளம்பிடுவேன் வெளியில் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே அவருக்கு வந்து ஏதோ ஒன்று புரியுது. சரி ஓகே நீங்கள் இங்கே இருங்கம்மா, நீங்கள் எப்பயும் இங்கே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் போயிட்டு அந்த நிகழ்ச்சியெல்லாம் முடிக்கிறாங்க. மத்தியானம் சாப்பாடு போட வராங்க, மறுபடியும் சாயந்தரம் சாப்பாடு போடுறாங்க. இப்படி எல்லாமே முடிஞ்சு அவங்க வெளியில் போயிட்ட பிறகு இவங்க கேட்குறாங்க, சொல்லுங்கம்மா என்ன விஷயம் அப்படின்னதும், இவன் தான் என்னோடய பையன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கா ஞாபகம் இருக்காதா, உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல, எங்களுக்கு ஒரு வந்து ஒரு பதினஞ்சு வருஷம் குழந்தை இல்லை, இதே மாதிரி ஒரு அனாதை ஆசிரமத்தில் தான் போய் நான் அவனை தத்து எடுத்து வளர்த்தேன், வந்து அது யாருக்குமே தெரியாது, ஆனால் வந்து அவன் வந்து என்னை இன்னைக்கு அனாதையாக விட்டுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா அழுகுறாங்க. எப்படியோ எங்கேயோ நல்லா இருக்கட்டும், எனக்கு வேண்டாம், அந்த உறவே வேண்டாம், நான் இங்கே இருக்கிறது தெரிஞ்சால் என்னை மறுபடியும் அவன் கூப்பிடுவான், அவன் வீட்டுக்கு நான் போகணும், என்னால் அது முடியவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அந்த நிர்வாகியும் சேர்ந்து அழறாரு. உலகம் வந்து எப்பேற்பட்ட ஒரு உலகமாக இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இது பல இடங்களில் பல வீடுகளில் இன்றைக்கும் நடந்து கொண்டு இருக்கின்ற ஒரு விஷயம்தான். முதியோர் இல்லங்கள் இருப்பது அப்படிங்கிறது வந்து ஐயோ இப்படி முதியோர் இல்லங்கள்லாம் அதிகமாகிட்டு இருக்கே அப்படின்னு நம்ம நினச்சா கூட, இப்படிப்பட்ட அவர்களை வந்து கா காப்பாற்றுகிற ஒரு விஷயமாக ஒரு இல்லமாக அது இருக்கிறது அப்படிங்கிறது வந்து சரி, இது இல்லைன்னா அவங்க எங்கே போவாங்க, என்ன செய்வாங்க, ரோட்டில் நிற்பாங்க, அல்லது வந்து ஏதாவது தற்கொலை பண்ணிக்குவாங்க, இப்படி தான் ஆகும். ஏதோ ஒரு விதத்தில் முதியோர் இல்லங்கள் வந்து முதியோர்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறது அப்படிங்கிறதுனால நம்ம வந்து முதியோர் இல்லங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டியிருக்கிறது. நன்றி, வணக்கம்.